இன்ஷா அல்லாஹ் சனது கொடுக்கக்கூடிய நிகழ்வு. சனது பெறக்கூடிய மாணவிகளுடைய உறவுகள் வெளியில் இருந்தால் தயவு செய்து உள்ளே வந்து விடுங்கள். சனது பெறக்கூடிய மாணவிகள், கல்லூரி பெண்கள், குடும்ப பெண்களுடைய உறவுகள் வெளியிலே இருந்தால் தயவு செய்து உள்ளே வந்து விடுங்கள். ஆரம்பமாக பட்டம் பெறும் மாணவிகளுக்கு சனதும் அத்துடன் அன்பளிப்புகளும் வழங்கப்படுகிறது. இந்த மதரசாவிலே மூன்றாண்டு காலம் பயின்று பட்டம் பெறக்கூடிய பதினேழு மாணவிகளுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள்பாலிப்பானாக. முதலாவதாக கதிஜா பானு அவர்களின் சனதை அவர்களின் மகன் முகமது நஃபில் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக மொஹிதீன் ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களின் தந்தை மீரான் மொஹிதீன் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக ரஜப் ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களின் தந்தை சையீத் அலி அவர்கள் பெறுகிறார்கள். பேர் வாசிக்கங்க, அப்படி கொஞ்சம் முன்னால் வந்துருங்க. ரஜப் ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களின் தந்தை சையீத் அலி அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக உம்மு சல்மா அவர்களின் சனதை அவர்களின் கணவர் கே ரம்ஜான் அலி பாக்கி அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக தாலிஃபா அவர்களின் சனதை அவர்களின் தந்தை நசருதீன் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக அலிஃபாத்து அவர்களின் சனதை அவர்களின் கணவர் சாகுல் ஹமீத் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக நசீமா அவர்களின் சனதை அவர்களின் கணவர் எம் அப்துல் ரசாக் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக ஏ நூர்ஜஹான் அவர்களின் சனதை அவர்களின் மாமனார் எஸ் முகமது அலி ஜின்னா அவர்கள் பெறுகிறார்கள்.
அடுத்ததாக சமீரா ரஹ்மா அவர்களின் சனதை அவர்களின் சகோதரர் ஜாவித் மொஹிதீன் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக மீரா பானு அவர்களின் சனதை அவர்களின் மச்சான் எம் திவான் முகமது அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக எம் அஜிமா அவர்களின் சனதை அவர்களின் தந்தை எம் மீரான் மெய்தீன் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக ஜீனத் பர்வின் அவர்களின் சனதை அவர்களின் கணவர் ஹிதாயத்து இஸ்மாயில் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக சஃப்ரின் ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களின் சகோதரர் ஹச் முகமது ரஃபீக் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக சமீரா அவர்களின் சனதை அவர்களின் தந்தை எம் சாகுல் ஹமீத் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக சித்தாரா பானு அவர்களின் சனதை அவர்களின் மகன் ஜாவித் மொஹித் அவர்கள் பெறுகிறார்கள். ஃபர்வீனா பர்வீன் ஃபர்ஹானா பர்வீன் அவர்களின் சனதை அவர்களின் தந்தை எஸ் சாகுல் ஹமீத் அவர்கள் பெறுகிறார்கள். நசீமா பானு அவர்களின் சனதை அவர்களின் கணவர் எம் காதர் அலி அவர்கள் பெறுகிறார்கள். தீனியாத் இரண்டாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவிகளுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. எஸ் நூர் ஜஹான் அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் கணவர் எம் சயீத் அப்பாஸ் அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக மைமுன் பீவி அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் மகன் ஏ முகமது காதர் மைதீன் அவர்கள் பெறுகிறார்கள்.
அவர்களின் கணவர் பி ஷாஜஹான் அவர்கள் பெறுகிறார்கள். கொஞ்சம் பேர் வாசிங்க, சீக்கிரம் வாங்க. நிலவு ஃபாத்திமா அவர்களின் சனதை அவர்களின் மகன் பயாஸ் அவர்கள் பெறுகிறார்கள். நிலவு ஃபாத்திமா. எம் சையீத் அலிஃபாத் அவர்களின் சனதை அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் கணவர் மொஹிதீன் அப்துல் காதர் அவர்கள் பெறுகிறார்கள். எம் திவான் அம்மா அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் மகன் முகமது சாஜித் அவர்கள் பெறுகிறார்கள். அலிபாத்து அவர்களின் அன்பளிப்பை மருமகன் எஸ் முகமது தாரிக் எஸ் முகமது தாரிக் அவர்கள் பெறுகிறார்கள். ஐஷா பானு அவர்களின் அன்பளிப்பை கணவர் எம் அப்துல் காதர் ஐஷா பானு அவர்களின் அன்பளிப்பை எம் அப்துல் காதர் அவர்கள் பெறுகிறார்கள். பி எம் நூர் ஜஹான் அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் மகன் முகமது ஆஷிக் அலி அவர்கள் பெறுகிறார்கள். சுலைஹால் பீவி அவர்களின் அன்பளிப்பை கணவர் பாபா பக்ருதீன் அலி சுலைஹால் பீவி நஜிமா அவர்களின் அன்பளிப்பை அவர்கள் கணவர் பாபா பக்ருதீன் அலி அவர்கள் பெறுகிறார்கள். பல்லிகா முதலாம் ஆண்டு பெறக்கூடிய மாணவர்களின் அன்பளிப்பை வாங்கக்கூடியவர்கள் ஷாஹின் ஹம்து அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் தம்பி முகமது பாசித் அவர்கள் பெறுகிறார்கள். அப்சா நுஹா அவர்களின் தந்தை முகமது நவாஸ் அவர்கள் பெறுகிறார்கள். ஹசீனா பானு அவர்களின் தந்தை சிராஜித் அவர்கள் பெறுகிறார்கள். சுமையா பேகம் அவர்களுக்காக அவர்களின் தந்தை முகமது கௌமி அவர்கள் பெறுகிறார்கள். சுமையா பேகம் பேர் வாசிக்கவங்க அப்படியே வந்துருங்க. ஜீனத் அவர்களின் அன்பளிப்பை கணவர் சித்திக் பாதுஷா அவர்கள் பெறுகிறார்கள். தஸ்லீமா அவர்களின் அன்பளிப்பை மாமா முகமது இஸ்மாயில் அவர்கள் பெறுகிறார்கள். அனுஷியா அவர்களின் அன்பளிப்பை தந்தை முகமது கனி அவர்கள் பெறுகிறார்கள். சுஹைனா ஷிஃபா அவர்களின் தந்தை ராஜன் என்ற மைதின் பிள்ளை அவர்கள் பெறுகிறார்கள். சுஹைனா ஷிஃபா அவர்களின் தந்தை எம் ராஜன் என்ற மைதின் பிள்ளை அவர்கள் பெறுகிறார்கள். ஜமீமா அவர்களின் அண்ணன் மைதின் ஜமீன் அவர்கள் பெறுகிறார்கள். ஜமீமா அவர்களின் அண்ணன் சகோதரர் மைதின் ஜமீன். ஜஹானாரா சமீம் அவர்களின் கணவர் எம் ஏ திவான் மஹிதீன் அவர்கள் பெறுகிறார்கள். லைலத்து சுஹானா அவர்களின் கணவர் எஸ் ஃபைசல் அவர்கள் அன்பளிப்பை பெறுகிறார்கள். லைலத்து சுஹானா அவர்களின் கணவர் எஸ் ஃபைசல் அவர்கள் பெறுகிறார்கள். மைமூன் பர்வீன் அவர்களின் அன்பளிப்பை கணவர் ஏ நாசர் அவர்கள் பெறுகிறார்கள். மதரசாவில் பணியாற்றக்கூடிய உஸ்தாத்மார்களுக்காக அன்பளிப்புகள் வழங்கப்படுகிறது. நூருல் ஐன் உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் கணவர் ஷாகுல் ஹமீத் அவர்களின் அன்பளிப்பை பெறுகிறார்கள். உஸ்தாத்மார்கள் விடுப்பு எடுக்காமல் வந்தவர்களுக்கு பின் பின்னால் உஸ்தாத்மார்களுக்காக அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
கதிஜா பானு இந்த ஆண்டு முழுவதும் விடுப்பு எடுக்காமல் வந்தவர்களுக்கு அன்பளிப்புகளை வழங்கிவிட்டு உஸ்தாத்மாருடைய ச அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு முழுவதும் விடுப்பு எடுக்காமல் வந்த பட்ட வகுப்பு மாணவி ஏ கதிஜா பானு அவர்களின் அன்பளிப்பு அவர்களின் மகன் முகமது நஃபில் அவர்கள் பெறுகிறார்கள். மொய்தீன் ஃபாத்திமா அவர்களின் அன்பளிப்பை விடுப்பெடுக்காமல் இந்த ஆண்டு முழுவதும் விடுப்பெடுக்காமல் வந்த பட்ட வகுப்பு மாணவி மொஹிதீன் ஃபாத்திமா அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் தந்தை மீரான் மொஹிதீன் அவர்கள் பெறுகிறார்கள். வாங்கலாம் இல்லையா? என்ன சனது வாங்கினோடனே பறந்தாங்க. அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் தந்தை சையீது அலி அவர்கள் பெறுகிறார்கள். உம்மு சல்மா அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் கணவர் ரம்ஜான் அலி உம்மு சல்மா அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் கணவர் ரம்ஜான் அலி அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக தீனியத் இரண்டாம் ஆண்டு நூர் ஜஹான் அவர்கள் அன்பளிப்பை அவர்களின் கணவர் சையத் அப்பாஸ் அவர்கள் பெறுகிறார்கள். நூர் ஜஹான் அன்பளிப்பை ஷாஹின் ஹம்து அவர்களின் அன்பளிப்பை அவர்களின் தம்பி முகமது பாசித் அவர்கள் பெறுகிறார்கள். இந்த ஆண்டு முழுவதும் விடுப்பெடுக்காமல் வந்த மாணவி ஷாஹின் ஹம்து அவர்களின் அன்பளிப்பு. மதரசாவில் பணியாற்றக்கூடிய பத்து உஸ்தாத்மார்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் துவாவுடன் நிறைவு வரும். நூருல் ஐன் உஸ்தாத்களுக்காக அவர்களின் கணவர் ஷாஹுல் ஹமீத் அவர்கள் அன்பளிப்பை பெறுகிறார்கள். மதரசாவினுடைய உஸ்தாத் நூருல் ஐன் வாங்க. மெஹராஜ் உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் மகன் ஹாத்திம் அவர்கள் பெறுகிறார்கள். ஹாஜிதா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் மருமகன் காஜா மஹிதீன் அவர்கள் பெறுவார்கள். ஹைருன் நிஷா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் மாமனார் ஷேக் மைதீன் அவர்கள் பெறுவார்கள். ரெமிசா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் தந்தை ஆதம் கனி அவர்கள் பெறுவார்கள். வாங்க கொஞ்சம் குயிக்க வாங்க. சித்திகா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் கணவர் முகமது மைதீன் ஹாஜி அவர்கள் பெறுவார்கள். செய்தலி ஃபாத்திமா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் தந்தை ரசூ மைதீன் அவர்கள் பெறுவார்கள்.
ஃபாத்திமா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் நன்னா முகமது ஷேக் ஃபரீத் அவர்கள் பெறுவார்கள். அத்திபா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் தம்பி அவர்களின் பெரிய தந்தை நம்ம ஜமாத்தின் தலைவர் ஹாஜி கே முகமது இப்ராஹிம் அவர்கள் பெறுவார்கள். ருக்கியா உஸ்தாத் அவர்களுக்காக அவர்களின் தந்தை முகமது அப்துல் காதர் அவர்கள் பெறுவார்கள். மதரசாவினுடைய எல்லா உஸ்தாதுகளும் விடுமுறை எடுக்கும் பொழுது உஸ்தாதாக பணியாற்றிய விடுப்பு உஸ்தாத் ஆஷிகா அவர்களுக்காக அவர்களின் கணவன் கலீல் ரஹ்மா அவர்கள் பெறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நன்றி இறை. இத்துடன் துவாவுடன் இன்ஷா அல்லாஹ் விழா நிறைவு பெறுகிறது.